இங்க பாருங்க மகள் எப்படி நிற்கன்னு சொல்லிட்டு இந்த அம்மாக்கள், அம்மா டக்குன்னு போங்கம்மா யானை இங்கே வேலஞ்சாரன் எனக்கு சாப்பாடு சமைச்சு வந்துடும்னா மூன்று நாள் நாலு நாள் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முப்பது நாள் வேலை செய்கிறாங்களோ உண்மையிலே வந்து அவ்வளவு கவலையாக இருக்கும். மாதத்துக்கு மொத்தமாகவே மூவாயிரம் ஐயாயிரம் தான் தருவாங்களாம் விளையாட்டுக்கும்.
காண்போம்.
எத்தனை நாளைக்கு காணும் ஐயாயிரம்?
அது மூன்று நாலு அஞ்சு இருக்காது.
அப்போ மூன்று நாளைக்கு சாப்பிட்றதுக்காக வேண்டி ஒரு மாதம் மாடு வைக்கிறீங்களா?
நம்ம
பாரம் தாண்டா பாய். என்ன சோறுகள் தானே சமைச்சி கறியாக தருவீங்க நீ கொல்லி இருந்தா நாங்களும் காரட்டு திஞ்சால வந்து நாங்கள் என்னடா போய் சாப்பாடு கொண்டு வந்த சாப்பாடு எங்கள் ஒன்று எங்கள் பாருங்க மகளே, விளையாடு மேய்க்கிறாங்க.
ஓ ஓ
இந்த பாருங்க, இந்த விளையாடு மேய்க்கிறாங்க. மாதம் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேய்க்கிறாங்க. டெய்லி வருவீங்களா? அம்மாடகம் ரெண்டு நாள் சம்பளம் தெரியா? ரெண்டு நாள் சம்பளம் எவ்வளோ வரும்?
உங்களுக்கு அந்த
எழுநூறுவா அப்பேனே ரெண்டு நாள் சம்பளம் உங்களே.
இத்தனை ஓட்டம் ஓடணும், பயத்து நட நடக்கணும், அங்கே ஓடணும், இங்கே ஓடணும், இனி அங்காலையும் இஞ்சாலையும் வயல்கள்.
ம் ம் இப்போ ரெண்டு பேரும் போகிறீங்க நீ, ரெண்டு பேருக்கும் தனித்தனி ஐயாயிரம் ஐயாயிரம் பெருமா?
இல்லைம்மா இல்லைம்மா இல்லைம்மா,
ஒரு வீக்கம் வரும் அம்மா.
அம்மா என்னடா போய்
அம்மா
அது
அப்போ இந்த இன்னொரு ஐயாயிரம் காணுமா?
பத்தாயிரம்.
பத்தாயிரம். இந்த இன்னொரு ஐயாயிரம்.
இல்லை இல்லை, ஒரு நாளைக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா போடுறாங்க.
ஒரு நாளைக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் மாங்கேணி அந்த துண்டுலாம் இப்போ இருக்கிறோம் நாங்கள். பாருங்க மக்களே, இந்த பக்கம் வந்து நாங்கள் உதவி திட்டம் செய்வோம் அப்படின்னு சொல்லி வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு யானை ஒன்று இல்லை, என்ன சொல்றது, மூன்று யானை கிட்ட நிக்கி பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க மகள் எப்படி நிற்கன்னு சொல்லிட்டு இந்த அம்மாக்கள், அம்மா டக்குன்னு போங்கம்மா யானை. நாங்க இப்போ உங்கள்கிட்ட சொன்னாங்க யானை நிற்க அம்மாக்கள்னு சொல்லிட்டு. விளங்கலம்மா? இல்லாட்டி தெரியா யானை வந்தானே? மூன்று நீங்க மூன்று நீங்கம்மா மூன்று நீங்கி. இந்த இடத்துல வந்து யானை நிற்கம்னாங்க இதால போனாங்க. போக அம்மாக்கள் வந்து ஆடு மேய்ச்சி நின்னீங்கண்ணே. யாரம்மா வந்து சொன்ன யானைண்டு
எனக்கு இந்த புள்ளியல் தானே முதலிச்சுது.
விளங்கல?
இந்த இதில் வந்த புள்ளியல் தான் என்ன இல்லாட்டி ஒன்றும் தெரியா.
காரில் வந்து விழுதா? ஆ நாங்க சொன்னேன்.
நம்ம அந்த ஆட்டை வரைச்சது.
ஆ இந்த வருது.
ஆமா என்ன
ஆ ஆ பா மூண்டி யானைடா பாய்.
என்னடா மக்கள் இப்போ நடந்தது, யானை இதில் நின்றது, இவங்க இந்த மறைப்பு, அதாவது இந்த அந்த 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 ஆக்கள் வராங்கண்ணே, நடந்து வர்றார். இந்த மறைப்பில் இருந்து ஆடு மேய்ச்சி நின்றவங்க. அதை யானை நிற்க நாங்கள் சொன்னாங்க, அம்மாட்ட போயிட்டு அம்மா அங்கால போங்க, யானை நிற்கம்மா நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாங்க. இங்கே பாருங்க இப்போ நிற்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ உதவி செய்கிறதுக்கு ஆட்கள் பார்த்து வந்தாங்க. ஏன்னா பார்த்தவர்களாம் வந்து யானையை கண்டுனாங்க. அந்த அம்மாக்கள்கிட்ட சொன்னாங்க. சொல்லக்கூட அவங்களோட ரியாக்ஷன் பார்க்கணுமே, ஐயோ டக்குன்னு ஆட்டை சார்ஜ் எடுத்து வந்தவங்க. நாங்கள் முன்னுக்கு போயிட்டு பார்த்துனாங்க. அங்கறா பைக்கில் கிட்ட போகணும்டா, நானே பார்க்கத்தான் வேணும். இங்கே பாருங்க, வேடிக்கை பார்க்குது பாருங்க. இங்கே நாங்கள் வரக்குலாம் அது கிட்ட வந்துட்டு இருக்கிறேன், எங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். சரி, அந்த மூவாக்களோட காயப்பம் போய்தானே. உண்மையிலேயே கஷ்டப்பட்ட ஆக்கள் தானே, பார்த்தா விளங்கு தானே. வாங்க. ஓகே, உங்களுக்கு தெரியும், அன்றைக்கு வந்து ஒரு அம்மாக்கள் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கண்ணே லண்டன்ல இருந்து. அவங்களுடைய மகள், அதாவது இந்த இருபதாம் தேதி வந்து அவங்களுடைய மகளினுடைய பிறந்தநாள், அதாவது இந்துஜா அவங்களுடைய மகள், அவங்களுடைய பிறந்தநாள் முன்னிட்டு கஷ்டப்பட்ட உறவுகளுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லியிருந்தவங்க. அவங்களுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருபத்தாறு இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தி நாலு இது லண்டன்லேருந்து தன்னுடைய மகளுக்கு வந்து இந்த உதவியை வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் நிற்கிறோம் இந்த இடத்துல. இந்த வேகமாக ஓடுறாங்க, அப்போ யானையை பார்க்க தான் ஓடுறாங்களே. எங்கே பிள்ளையில ஓடுறீல்?
யானையை பார்க்க போறோம்.
யானை பார்க்க போறீங்களா? கடவுளே கடவுளே, யானையை பார்க்க போகிறாங்களா? யார யார் சொன்ன யானை நிற்கண்டு?
அது குளத்துக்கு ஆத்துக்கு போனவங்க என்ன அவங்க சொன்னாங்க.
ஆ, அவ்வளோ விருப்பமா பார்க்கறதுக்கு? ஆ, அங்கே என்ன படையெடுத்து வராங்க ஆகல் படையெடுத்து
சரி, என்ன போயிட்டு வாங்க.
விளங்கல, ஆகல் படையெடுத்து வராங்க யானையை பார்க்கறதுக்கு.
அண்ணா நீங்கள் யூடியூப் தானே?
ஓமாம் ஆமாம்.
இந்த மதுரங்குளம் ரோட்டை பற்றி ஏதும் இதில் எடுத்தீங்களா?
இல்லை ஒன்றும் எடுக்கலையே.
எடுக்கலண்ணே.
ஓ,
அது ரோட்டை ஒருத்தரும் கவனிக்கிற மாதிரி இல்லையா?
ஒருத்தர் கவனிக்கிறமா இல்லையா? இந்த லைவ்லாம் போகுது, ரெக்கார்ட் ஆகுது.
ஆமாம், அது சரி. அது அங்கே ஆதிவாசி தலைவர் ரோலைக்கால் தெரியும் தானே? ஆதிவாசி தலைவர் வேலாயுதம் அவர் அவர்கிட்ட போய் வரீங்களா?
ஓ தெரியும் தெரியும் ஐயா தெரியும். ஓ, அவர் என்ன போகல நாங்கள்.
போகலண்ணே.
ம், இவங்க என்னடா அப்போ யானையை பார்க்கறது போகிறாங்க?
ஓ யானை அதுக்குள்ளே வாரல, இங்கே வரலான்னு இந்த வருஷம் வந்து இந்த மூன்று பார்க்கலையா?
இங்கே வரலையா? அது நாங்கள் கண்ணா ஃபஸ்ட்டுக்கு.
ஆ சரி.
பிள்ளைகளை காட்டணும் ஆகல வராங்க.
ஆ ஆ ஓகே தம்பி.
சரி, நான் குழந்தை.
ஆ இந்த காட்டுக்குள்ளே வாரலையா போய் யானை? நாங்கள் நான் வார பெருமான் இருக்குனே. அதானே அவங்க சொல்ல நம்பல, யானை நிற்கண்டு இல்லை உண்மையா தானா பொய்ய சொல்ல இல்லைங்க என்ன அப்படின்னு சொன்னாங்க. நான் உண்மையாக தானே கேட்டதுதான் சார்ஜ் தந்துவாங்க. சரி, அந்த அந்த நிற்கிறாங்க அந்த அம்மாக்கள், வாங்க போயிட்டு கேட்போமா. ஓகே மகளே, என்னன்னு சொன்னால் போகிறதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் இப்போ ஒரு புது மைக் பதிலாக இது பண்ணியிருக்கோம். ரோட் மைக் இல்லாமல் இது வந்து சட்டையில் அடிக்கிறது. நல்ல மைக் கொண்டு இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஒரு அண்ணா வந்து அன்பளிப்பாக தந்தவர், கனடாவில் இருக்கிற தனேஷ் அப்படின்ற அண்ணானே. அவர் வந்து இந்த மைக்கை வந்து ஒரு ஆள் வந்தவர் எங்களோட வாய்ஸ் ஆஃப் அனுஷன் ட்ராவல்ஸ் கூட புக் பண்ணி வரக்குள்ளே வந்து இந்த மைக்கை வந்து கொடுத்துட்டு வாங்க. உண்மையிலே எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக வந்து நாங்கள் தனேஷ் அண்ணாவுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து நாங்கள் அவங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மா கலந்த போரே போயிட்டாங்க, கணதூரம் வந்தாங்கண்ணே. நடையண்டா சின்ன நடை இல்லை. அம்மா நில்லுங்க, அவங்க வடிவாக கதைப்போம் என்ன முதல்ல. என்னம்மா வீட்டையா போறீங்க? இப்ப கொஞ்சம் நிற்கிறீங்களா? பேசலாமா? பேசலாமா அவங்களோட? ஏன் யார் நாடு விளங்கல? ஆ அதாவது ஆக்கள் ராட்டை நீங்கள் காசுக்கு மேய்க்கிறீங்களா? ஆ எவ்வளவு
ரெண்டாயிரம் தான், இந்த மூவாயிரம் தான் தருவாங்க.
மாதத்துக்கு? ரெண்டாயிரம் மூவாயிரமா ஒரு ஆட்டுக்கா? ஆ விளங்கல, அவ்வளோ ஆட்டு ரெண்டாயிரம் மூவாயிரமா? அம்மா சொல்லுங்க எவ்வளோ தருவாங்க
இல்லை, நம்ம ஐயாயிரம் தருவாங்க.
மொத்தமாவையா?
ஆ, மொத்தம் ஐயாயிரம்.
மாசத்துக்கா?
மாசம் மாசம்.
மாசத்துக்கு மொத்தமாகவே மூவாயிரம் ஐயாயிரம் தான் தருவாங்களாம் இவ்வளோ ஆட்டுக்கும். என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பாடு கொண்டு சாப்பிட்டு வந்தேன்.
இப்போ டைம் வந்து மூணு இருபத்தேழு. என்ன சாப்பிடலையா? வீட்டில் யாரா இருக்கீங்க?
அப்பா மோசம் போயிட்டார், அம்மா சங்க ஜாக்கில் தான் இருக்குது.
ஆ okay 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 okay. அப்போ என்ன சாப்பிடுவீங்க இப்போ?
இனி போயிட்டு இனி சமைச்சு தான் சாப்பிடுவோம்.
சமைதான் என்ன சமைப்பீங்க? சோறு சமைப்பீங்க, கறி
ஓ, கறி மீன் வராது, மீன் பிடிக்குது.
நீங்கண்ணா?
இல்லை, எங்கடா வரும்.
ஆ அவங்களோட மலை வலை வெட்டியுமே பிடிக்கிறேனே. ஆ இது கன நேரமாக தூக்கிட்டு வாரீங்களே, பாரமா இல்லையா?
ஓ,
தாங்களும் தூக்கிட்டு வாரேன், உடம்புல தூக்கிட்டு வரணும்.
நாங்கள் அங்கே போகணும். அதான்
பரவாயில்ல, என்னால் முடிஞ்ச அளவு தூக்கிட்டு தாங்க. அவன் தூக்கிப்பான் தலையில, தலையில என்னென்னு தூக்குறேனே. தாங்காவும் பாரம் தாண்டா பாய். என்ன சோறுகள் தானே சமைச்சி கறியாக தருவீங்க நீ?
ஓ ஓ
கொல்லி இருந்தா கொல்லி என்று சொல்கிறேன். என்ன மட்டக்களப்பில் வந்து விறகு என்று சொல்லுவாங்க எல்லா இடத்துலையும். எங்கள் ஊரில் வந்து ஸ்பெஷலாக கொல்லி என்று சொல்லுவாங்கண்ணே, சில மதிக்க மாட்டாங்க. நீங்கள் கொல்லின்னு சொல்கிற இல்லையா?
ஓ கொல்லி தான் சொல்கிறேன்.
கொல்லி நான் சொல்கிறேனே. வாங்க போம். அவே இது என்ன பின்னுக்கு கட்டுட்டிகள் பேக்கா பாருங்களேன்.
அது
இஞ்சார் வேலஞ்சாரன் எனக்கு சாப்பாடு சமைச்சு வந்துடுமா? சரியோ? ஆ ஆ அம்மா என்ன ஆச்சுக்கா சாப்பாடு சாமான்கள் கடிப்பான ஒன்றும் இல்லையோ? என்ன பசிக்குதா? நாங்களும் காரட்டு திஞ்சால வந்து நாங்கள் நான் என்னடா போய் சாப்பாடு கொண்டு வந்த சாப்பாடு எங்கள் ஒன்று எங்கள் நல்ல சமைப்பில்ல மீன்கறி. அக்கா என்ன பேர் அக்காடு? ஆ சுசீலா. ஆ உண்மையிலேயே ஐயாயிரம் மூவாயிரம் அப்படி தான் தரோங்க மாதம்.
ஓ அப்படிதான் மாசம்.
கூட தர இல்லையா?
சி
ஒரு ஆட்டு கையில் எல்லாத்துக்குமா?
இது ஜிஎஸ்டி ஆடு தானே எங்களோட ஜிஎஸ்டி.
ஓ இது இப்போ வந்து ஒரு ஆட்டு கையில் மொத்தமாவையா?
ஓ இல்லை மொத்தமாக தருவாங்க.
மொத்தமாக எவ்வளோ தருவாங்க?
அது முந்நூற்றி ஐம்பது ரூபாய் தானே இப்படி தான் நடக்குது.
என்னம்மா சொல்றீர்கள்? இப்படி இல்லையே, கூட தானே கொடுக்குறேன்.
ஆ முந்நூற்றி ஐம்பது. சி எங்கப்பா கஷ்டத்துக்கான இந்த அசிட்டனா.
பாருங்க மகளே, இவ்வளோ ஆடு மேய்க்கிறாங்க. இந்த பாருங்க, இந்த விளையாடு மேய்க்கிறாங்க. மாதம் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேய்க்கிறாங்க. டெய்லி வருவீங்களா?
ஓ
எங்கட ஊரு டிஐசி ஆடு ஆடு
ஆ அவங்களோட ஊர் ஜிஎஸ்டி ஆடு அனமா இது. அப்போ ஒரு நாள் சம்பளம் எவ்வளவு?
ஒரு நாளைக்கு சம்பளம் நான் சரி இல்லை, ஒரு நாளைக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா போடுறாங்க.
ஒரு நாளைக்கு சம்பளம் அப்படி
மாதத்துக்கு முந்நூற்றி ஐம்பது
ஒரு நாளைக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா.
அப்படிதான் போடுறாங்க,
அம்மா அம்மா வாங்கம்மா, வாங்க தாங்க ஓடியாங்க.
அப்படிதான் போடுறாங்க. அப்படி போட்டு அவன் கணக்கை பிடிச்சி மாசத்துக்கு ஐயாயிரம் தராங்க.
இது ஆறு ஆடு அரசாங்க ஆடா?
அதை தான் சொல்கிறேன், ஜிஎஸ்டி தான் ரெண்டு.
ஜிஎஸ்டி ஆடு.
ரீசெண்டாக ஜிஎஸ்டி தனிப்பட்ட ஆடா இது.
ஓ அதுதான் அது ஆட்டை தான் இப்போ மேய்க்கிறதுக்கு வந்து நாங்கள் தான் மேய்க்கிறோம்.
ஒரு நாளைக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா.
அப்படிதான் வரும் எங்களுக்கு. நீ ஐயாயிரம் வேண்டாம், அப்படி தான் தருவாங்க எடுக்கிறதுக்கு.
வாங்கம்மா வாங்க, பரவாயில்ல வாங்க. அது ரெண்டு நாள் சம்பளம் தெரியா நான் போய் உங்களுக்கு? ஆ அம்மாட கேட்போம். ரெண்டு நாள் சம்பளம் தெரியா? ரெண்டு நாள் சம்பளம் எவ்வளோ வரும்?
உங்களுக்கு அந்த
எழுநூறுவா அப்பேனே ரெண்டு நாள் சம்பளம் உங்களே. உண்மையில் தோட்டத்தில் வந்து இந்த தேயிலை கொழுந்து பறிக்கிற விட கடும் மோசமாக இருக்கு.
ஓ மேனி அப்படி தான் வரும்.
ஆ
கஷ்டம்தான் இப்போ கஷ்டம் தான்மான்.
ஆ ஆ
இப்போ நம்ம கோடை புரண்டு வேண்டியன்னா இந்த வயல்கள் எல்லாம் வெட்டி முடிய அப்புறம் நாங்கள் அப்படியே விடுறது தான், விட்டுறோம்.
ம் ஆ ம்
விட்டாலும் ஆட்கள் கூட தான் போகணும், இல்லாட்டி நாய் நரி எல்லாம் பிடிக்கும்.
ம் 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 ம்
இப்போ நாங்கள் என்ன இரண்டா இப்போ இந்த வயல்கள் வெட்டுப்படாமலுக்கு இப்போ சரியான கஷ்டம்.
ம் பாட்டியம்மாக்கு எத்தனை வயசு?
எனக்கு இப்போ வந்து அறுபது வயது.
அறுபது கூட இருக்கும். அறுபத்தி அறுபத்தாறு வயசு, நாலு வயசுல எழுபது வயசு ஆ போகுது.
என்ன செய்தவரா நம்மளை இதை அம்மாவே தெரியாதானே அவர்களா காட்டு மரப்பு தானே அங்கால எங்களுக்கு.
கடவுளே. ஆ உனக்கு யாருல தெரியாவா? ஆ
இவன் நீங்கள் வந்து செல்லாட்டி ஒன்றும் தெரியும்.
கடவுளே. ஆ இல்லை, நானும் வயசு தான் கண்டேன், நாங்கள் ஒன்றை தான் கண்டேன் நாங்கள்.
நாங்கள் அங்கான நம்ம போனோம் பாலத்து பக்கம் இருந்து அமைச்சிட்டு வந்தோம். நாங்கள் வரக்குள்ள வந்து இங்கே அந்த அந்த ஓ தோட்டத்துக்கு வந்து சாவு வந்தது தானே என்ன.
ஆ என்ன மாதிரி நின்றுருக்க ரோட்டோரத்துக்கு வந்தீங்க? ஆ
வந்த வந்து அந்த வயலெல்லாம் நின்றுருக்குதுங்க, அந்த
சாவு வந்து
ஆ இரவனே.
எல்லாம் நின்றுருக்குதா? ஓ தின்றுட்டு அந்த அதுக்குள்ளே நின்றுருக்குது.
ஆ ஆ ஆ பாட்டியம்மா என்ன சாப்பிட்ட இப்போ காலையில்?
நாங்கள் இப்போ காலையில் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பாடு எடுத்துட்டு கொண்டு போய் சாப்பிட்டுட்டு இருந்தா.
ம் ம் ஆ என்னன்னு சொன்னால் இப்போ இந்த ஐயாயிரம் ரூபா இப்போ மாதம் கிடைக்கணும், ஐயாயிரம் கிடைக்கும் மாத சம்பளம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
ஆடு மேய்க்கிறதால வந்து ஐயாயிரம் ரூபா சம்பளம். இந்த மாத சம்பளத்தை எடுத்து என்னென்ன செய்வீர்கள் நீங்கள்?
அது நான் அரிசி வேண்டணும், கறி வேண்டணும், சாமான் சக்கட்டு கொச்சிக்காய் உப்பு சகல சாமானும் வேண்டி இனி கறி சோறு சரி கட்டி சாப்பிடணும்.
ம் ம் ரெண்டா ஐயாயிரம் காணுமா உங்களுக்கு?
அது எங்கே வாங்க காண்றேன்?
எத்தனை நாளைக்கு காணும் ஐயாயிரம்?
அது மூன்று நாளைக்கு இருக்காது.
அப்போ மூன்று நாளைக்கு சாப்பிட்றதுக்காக வேண்டி ஒரு மாதம் மாடு மேய்க்கிறீங்களா?
என்னம்மா செய்கிறவருக்கு நமக்கு கஷ்டம் க கஷ்டம் தானே.
யோசிச்சு பாருங்க மகளே, மூன்று நாளைக்கு இல்லை ஒரு அஞ்சு நாளைக்கு வந்து சாப்பிட்றதுக்காக, என்ன அஞ்சு நாளைக்கு சாப்பிட்றதுக்காக முப்பது நாள் வேலை செய்கிறாங்க.
ஆ அப்படிதான் வரும். ம் ஓ
முப்பது நாள் எப்படி யோசிச்சு பாருங்க, மூன்று நாள் நாலு நாள் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முப்பது நாள் வேலை செய்கிறாங்களோ உண்மையிலே வந்து அவ்வளவு கவலையாக இருக்கும். உண்மையான விளக்கமாக தானேக்கா?
ஓம்மா அது உண்மை.
வேறு யாரும் உதவியெல்லாம் செய்கிறவங்களா?
நான் வேறு யாரும் இங்கே ஒருத்தரும் உதவியில் நான் என் பிள்ளைகள் தான் இருக்கிறேன்.
ஆ
என் பிள்ளைகள் இருந்தால் இனி என் பிள்ளைகள் ஆக்கி காய்ச்சி தருங்கள் திட்டுட்டு
ம் ம்
இனி இதை செஞ்சுட்டு இனி எனக்கு வெத்தலை வாக்கு வேணும், அதை வேண்டி சாப்பிட்டு இனி
ம் ம் உனக்கு வெத்தலாக வாங்குறது ஐயாயிரம் பண்ணுவேன் மாதம்.
அதுக்கே ஐயாயிரம் முடியுது, அதுக்கே ஐயாயிரம் முடியுது பிள்ளைகளுக்கு.
ம் ம் காலையில் என்ன சமைச்சு தந்த உண்மையிலே சாப்பாடு?
அதுதான் சாப்பாடு சோறு கறி ஆக்கி சாப்பிடும்.
அது என்ன கறி?
கறி மீன் கறி.
மீன் கறி.
ஆ
அது இப்போ வீட்டில் இருந்து யாரும் மீன் பிடிக்க போகிறதாலையா?
ஆ பிள்ளைகள் அவ்வளோ புருஷனாரு போயிட்டு மீன் பிடிச்சி கொண்டாந்து சாப்பிட சரி கட்டி சாப்பிடுத்து
ம் ம் ம்
சாவு சாப்பிட்டு தான் இந்த விடியவும் அதில் இருந்து தான் இந்த சாப்பிடுறது போனேன்.
ம்
விடியவும் நீ சா சரி கட்டி எடுத்துகிட்டு போனேன்.
ம் ம் ம்
போய் தான் இந்த சாப்பிட்டு இந்த வந்தோம்.
பெரிய ஒரு கஷ்டமான நிலைமை அண்ணே.
ஓமான் கஷ்டமான நிலைமை.
நல்ல கத்திரா பாய் காடுங்க, இது கொத்து வெட்டுறது காட்டுக்கு.
கொத்து கொத்து வெட்டி போடுறேன்.
ஆ
இல்லாட்டி ஆக்கள் வெள்ளம் வயலுக்குள்ள ஆனே போகுது, நெல் தானே தின்னுது.
போயிடும் அண்ணே. ஓ இந்தாங்கம்மா.
ஆ
ம் இந்த கத்தியை தூக்குறது அம்மா ஸ்பெஷலாக சாப்பிட்றோம்டா, கடும் பாறை மாதிரி என்ன.
பாரண்டாம்மா பாரண்டாம்மா.
வாங்கக்கா வாங்க. நான் உங்களுக்கு சரியோ ஒரு ரெண்டு நாளைக்குரிய சம்பளத்தை தாரேன். நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் எவ்வளோ? முந்நூற்றி ஐம்பது ரூபாண்ணே. முந்நூற்றி ஐம்பது ரூபாண்ணே ரெண்டு நாளைக்குரிய சம்பளத்தை தரேன். வாங்கக்கா. இப்போ ஒரு நூறுரூவா காசு இருந்தாலும் பெருசானே.
அது
ஓ அது
ஆ
தானப்பா
அது பெருசு தானே எங்களுக்கு.
ம்
எங்களுக்கு இல்லையா அது பெருசுதான். எத்தனை ஓட்டம் ஓடணும், பயத்தின நட நடக்கணும், அங்கே ஓடணும் இங்கே ஓடணும், இங்கே அங்காலையும் இஞ்சாலையும் வயல்கள் நடுக்குள்ளால இப்படி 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 ஒரு ஒரு தோட்டங்கள் அதுகெல்லாம் கொண்டு வைத்து அதுகளை விட்டு அங்கால மறிக்கணும் இஞ்சால மறிக்கணும் அங்கால ஓடணும்.
ம் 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 ம்
நான் முன்ன தனியாக தான் தெரிஞ்சேன். இப்போ இந்த பிள்ளையும் கூட சேர்த்து தான் இந்த இவங்களை வயல்கள் வெட்டுப்படம் காட்டிடும்.
ம் ம்
வயல்கள் வெட்டுப்படுத்தினா பிரச்சனை இல்லை. பிறகு அதுகளை விட்டு அதுகள் மேய்ச்சிருங்கள்.
இவன் உங்களோட மகளா?
இந்த மகள் தான்.
ஆ மகள் என்ன?
ம்
இப்போ நான் கேட்குறேன், இப்போ ரெண்டு பேரும் போகிறீங்க நீ, ரெண்டு பேருக்கும் தனித்தனி ஐயாயிரம் ஐயாயிரம் பெருமா?
இல்லைம்மா இல்லைம்மா இல்லைம்மா,
மற்ற ஒரு விற்கும் வரும் அம்மா கணக்கம்.
அம்மா என்னடா இப்போ
அம்மா கணக்கம் தான்.
அதை நீ பிள்ளைக்கும் கொடுத்து போட்டு நானும் எடுக்கணும் அதில்.
ஐயாயிரத்துல?
ஓ
ஆ
ஆமாம் வாங்குக்கா.
அப்படிதான்.
அதாவது இப்போ நான் நினைச்சேன் இவங்க ரெண்டு பேரும் வந்து வேறு ஒரு ஆட்கள் தான்.
இல்லைம்மா
அப்போ அம்மாவோட கைக்குலாம் விளங்குது வந்து தன்னோட மகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லைம்மா, எந்த எந்த மகள் தான்.
உங்களோட மகள் தான். ஒரே வீட்டில் இருக்கிறதா?
ஓ
ஐயாயிரம் ரூபா கொடுக்குறது. அப்போ நான் நினைச்சேன் இவக்கு வேறு ஐயாயிரம் இவக்கு வேறு ஐயாயிரம் உண்டு, ரெண்டு பேருக்குமே மாதம் ஐயாயிரம் தான்.
ஓ அதான்
ரெண்டு பேருக்கும் மாதம் அப்படிதான் வரும்.
அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாத்தே.
ஆனால் நீ அதுக்குள்ளே அணி நீ நாம் வேண்ட வேண்டிய சாமானை வேண்டி கேட்டி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்றத நான் பெற்றுதான் சாப்பிடுவேன்.
ம் ம் இப்போ நான் ஒரு ஆயிரம் ரூபா காசு இந்த சந்தை போடுவீங்களா?
தந்தா சந்தோஷம்தான், தந்தா எங்களுக்கு சந்தோஷம்தான்.
ஆ உண்மையா?
ஆயிரம் தந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான்.
ஆ
இது அது பெரிய காசு அறியப்பா எங்களுக்கு. பிள்ளைகள் வந்து செல்லாட்டின்றைக்கு ஆனையில் ஆனை இருக்கும்.
நாங்கள் வந்து வாட்டி யானை எல்லாம் போடுவீள்.
ஓ பிள்ளைகள் நல்ல நல்ல காலம் வந்து பிள்ளைகள் செல்லுத்துகள் இல்லாட்டி தெரியாதேம்மா நாங்கள் அதை காட்டு மரபு தானேம்மா எங்களுக்கு மரபுல அண்ணன்ட்ட அந்த கொல்லி எடுத்ததுன்ட்டவ அண்டா நீங்கள் வந்து செல்லினத்தில் ஆனால் இப்போ ஆனை தெரியும் இல்லாட்டி இப்போ இன்னும் வாங்க நின்றுப்போம் என்ன இருக்கா நின்றுப்போம்.
ஆ ரெண்டு பேர் வாங்க. ம் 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 இன்றி என்ன இல்லை
இப்போ
யானை பக்கத்தில் வந்து என்ன செஞ்சு போறீங்க? ஓடி ஓடி வயதில்.
ஓடிதான் இருப்போம். ஆட்டுகளையும் விட்டு போட்டு ஓடி வந்துருப்போம்.
ஆமா ஐயோ ஆயிரம் ரூபா இல்லை, நூற்றி ஐம்பது ரூபா அருகி. சரி என்ன வாங்கலாம் தானே? இந்த உங்களுக்கு நூறுரூவா சரியோ? என்ன உங்களுக்கு நூறு, உனக்கு ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா இல்லை, இருபது ரூபா இருந்தா எழுபது ரூபா எழுபது ரூபா உனக்கு சரியோ? என்ன வாங்குவீங்க இதை வச்சு?
இதை கொண்டு போய் வெத்தலாக்காம
என்ன வெத்தில ஆமாம் ஒரே குடும்பமா மூணு பேரும்?
வெத்தலாக்காம.
சரி இந்தாங்க ஐயாயிரம் ரூபா வச்சுக்கொள்ளுங்க. ரெண்டையும் சேர்த்து பிடிங்க. ரெண்டு கையால் வாங்க. ஆ உங்கள் ரெண்டையும் தான். எவ்வளோ இருக்கு?
ம்
எவ்வளோ அது?
இது ஐயாயிரம், இது ஐம்பது, இது இருபது.
ஆ ஐம்பது ரூபா இருபது. ம் அப்போ இந்த இன்னொரு ஐயாயிரம் காணுமா?
பத்தாயிரம்
பத்தாயிரம். இந்த இன்னொரு ஐயாயிரம் எவ்வளோ இருக்கு?
பதினஞ்சு இருக்குது.
பதினாயிரம் இருக்கா?
பதினையாயிரம் இருக்குது.
உனக்கு தான். ஆ சந்தேகமா?
ஆ ஓமா,
ஆ எதிர்பார்த்துனீங்களா?
சந்தோஷம்தான்.
என்ன எதிர்பார்க்கிறவங்களுக்கு எதிர்பார்த்துனீங்களா?
எதிர்பார்த்ததான் பார்த்ததான் பார்த்துதானே அந்த வந்தவர்கள் ஆயிரம் ரெண்டு.
என்னென்னு எதிர்பார்த்துனீங்க? இல்லை இல்லை, இப்போ நான் காசு விட மாட்டேன் எதிர்பார்த்துனீங்களா?
ஓம் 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 ஓம்.
உண்மை இது.
அது
நீங்கள் எதிர்பார்த்துனீங்களாக்கா?
இல்ல,
அப்போ அம்மா அப்படி எதிர்பார்த்து என்ன தருவ மாட்டேன் எதிர்பார்த்தா?
ஏதேனும் தருவியலன்று தானே நீங்கள் தருவியலன்றதை
எங்களுக்கு தெரியுமே நீங்க வேற ஆக்கள் தானன்றது எங்களுக்கு தெரியும்.
விளங்கலே.
எதிர்பார்த்தோம்.
எங்களுக்கு தெரியுமே நீங்க அங்க மாங்கனிக்குள்ள எல்லாம் வந்தீங்கன்றது எங்களுக்கு தெரியும்.
உனா தெரியுமா என்ன?
ஆ நான் காலையில் வானோம்.
உங்களுக்கு தெரியுமா?
ஓ,
என்ன பேர் என்னன்னு?
இன்றைக்கு தான்
எங்களுக்கு பேரு தெரியாது. இப்படி ஆக்கள் வந்ததான் உண்டு எங்களை மாமியாக்கள் சொன்னாங்க.
எப்போ வந்ததாம்?
அது இப்ப இல்லை, ஓ
கனகாலமனே. நாங்கள் இப்போ நிறைய நாளை புற வந்து நாங்கள் உதவி திட்டங்கள் செய்கிறோம். உண்மையிலே உங்களை மாதிரி கஷ்டப்பட்ட உறவுகளை தேடி கண்டுபிடிச்சி செய்கிறதுல வந்து எங்களுக்கு சந்தோஷம்.
ஓமா
ஏன்னா கிட்டத்தட்ட மூணு மாத சம்பளம் உங்களுக்கு தந்துருக்கீங்க இப்போ.
தந்து
ம் ம்
ம் அப்போ நாங்கள் மதிச்சிட்டு இல்லை? நீங்கள் எப்படி மதிச்சே?
ஓ, எனக்கு தெரியும். இந்த இதெல்லாம் பாரவானே இப்போ டிவி எல்லாம் போன எல்லாம்
கடவுளே, அக்கா கடைசியில் நமக்கு டிஷ் பேசிட்டாங்க
அவள் அவள் கண்டிப்பாளாகுமான்னு நான் காணல உங்களை.
காணலனே.
ம்
ஓகே, பதினாயிரம் ரூபா காசு இருக்குது. சரியோ?
ஓமா, வீடு அங்கே
எப்படி இருக்கு உங்களோட வீடு?
வீடு வாங்கணும்.
போகணுமா?
அவங்களோட ஃபோட்டோ காட்டி நீங்கள் கேட்டால் சொல்லுவாங்க அண்ணே.
ஓ,
ஓ ஓ
ஆ
அங்கே தான் போகணும்.
ஓ
ஆ என்ன உதவி பண்ணணும் உங்களுக்கு தாண்டி வேறு உதவி?
எங்களுக்கு இனி உதவிகள் வேறு என்ன நான் நீங்கள் செய்து தருவியல் தான் நாங்கள்.
ஆ
வீடுகள் வாசல்கள் எங்களுக்கு தரணும்.
வீடு வாசல் எல்லாம் தர இயலாது. வேறு ஏதாவது சாப்பாட்டு எது இருக்குன்னு என்றா தரலாம்.
ஆ சாப்பாடுகள் என்ன நாங்கள் அந்த ரோட்டுக்கு இங்கே தான் இருக்கிறோம் நான்.
அம்மா இன்னைக்கு அந்த அந்த ஒரு குடியில் ஒன்று ஓலை வீடு ஒன்று கட்டிக்கணும். அது அம்மாட தான்.
ஆ ஓலை வீடுனே.
ஓ, ஒரு சின்ன வீடு பார ரோட்டிலே இருக்குது.
அது அந்த ரோட்டுக்கு நீங்கள் வந்தீங்களோன்னு தெரியாது, அது உங்களுக்கு தெரியாதா இருக்கணும்.
ஆ ஆ இல்லை, இனி வந்து வீடியோ தான் எங்கள்கிட்ட வீடியோ காட்டி காட்ட சொல்லுவாங்கண்ணே.
அந்த ரோடு
ஓ ஓ சொல்லுவாங்க.
காட்டி தான் சொல்லுவாங்க, அந்த தான் இருக்குது. ஆனால் நாங்கள் வீட்டுகளில் இருக்க மாட்டோம்.
ஆ ஓகே. ம் ஏன் ஆடு ஆடு.
நீ அது வெட்டைக்கு தானே வான் போவோம்.
அப்போ எந்த டைமில் வந்து அவங்கள சந்திக்கலாம்?
விடியம் காலையில் வந்தால் தான் சந்திக்கலாம்.
எத்தனை மணிக்கு முதல்?
ஒரு பதினோரு மணி வாட்டில்.
ஆ பதினோரு மணி வரைக்கும் முந்தி வந்தால் வந்து சந்திக்கலாம்.
ஓ பதினோரு மணி வாட்டில் வந்தால் வந்தால் சந்திக்கலாம்.
சரியம்மா, இது ரெண்டு சொன்னால் வந்து இது ரெண்டு காசு இல்லை சரியோ? இது வந்து லண்டன்ல இருந்து பேர் தெரியாத அக்கா வந்து இந்த உதவியை வந்து செய்ய சொன்னவங்க. இந்த மாதம் இருபதாம் தேதி அவரோட மகள் இந்துஜா சரியோ, அவங்களுடைய பிறந்த நாளாம். அந்த பிறந்த நாளை முன்னிட்டு கொடுக்க சொன்னவங்க. ஏற்கனவே அதில் வந்து கொடுத்துருக்கிறோம். இப்போ அதில் மிச்ச காசுல வந்து உங்களுக்கு தந்திருக்கிறோம். அந்த பிறந்தநாள் பிள்ளைக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்துஜா அவங்களோட பேர், அங்கே பார்த்து சொல்லுங்க.
அந்த பிள்ளை இனி பிறந்த நாள் வாழ்த்துட்டா பிள்ளைக்கு பிறந்த நாளுமான் பிறந்த நாளுமான்
<laughs>
பிறந்த நாள் வாழ்த்துகள்.
வாழ்த்துக்கள். சந்தோஷம் தானே உங்களுக்கு?
ஆ, சந்தோஷம். ஆ, சந்தோஷம் இல்லை வான் எதிர்பார்க்கல, சந்தோஷம்.
எதிர்பார்க்கல தானே? எதிர்பார்க்கலனே. ஆ ஓகே, எனக்கு சந்தோஷம் இந்த அம்மாக்களுக்கு உண்மையில் இந்த காசு வந்து கொடுத்து காணாதுதான் இருந்தாலும் என்ன அடுத்த முறை வந்து அம்மாக்களுக்கு நாங்கள் உதவி வந்து செய்ய முடிஞ்சால் வந்து கண்டிப்பாக வந்து செய்வோம். நீங்களும் இந்த அம்மாவுக்கு வந்து நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எங்களை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் வாட்ஸ்அப் நம்பர் மட்டும் தான் இது. நார்மல் கால் அடிச்சுடாதீங்க என்ன, வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் கால் மட்டும் பண்ணுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் எழுபது பதினாறு ஐம்பத்தைந்து ஐநூற்று தொண்ணூற்று ஐந்து அப்படின்ற இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் அம்மாங்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். என்ன இல்லை நேரடியாக இல்லை அவங்களோட ஊரூடா வந்து நீங்கள் செய்ய விரும்பினாலும் அவங்கள வீடியோ காட்டி இந்த எந்த இடமாவது மாங்கனி
ஓ ஓ அந்த
ஓ ஆமாங்க.
மாங்கனி இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் உதவிகளை வந்து செய்து கொள்ளலாம்.
இந்த இப்படி ஓ வாங்க.
இல்லை எங்கள் மூலமாக நீங்கள் செய்ய விரும்பினா வந்து எங்களோட தொலைபேசி இலக்கம் நாங்கள் இதில் வந்து அட் பண்ணிவிடுவோம். அதோட வந்து நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நானும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறேன். மீண்டும் மீண்டும் இந்துஜா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக தெரிவித்துக் கொண்டு பதினையாயிரம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களிடம் சந்திக்கும் வரை விடைபெறு செல்லும் நான் என்றென்றும் உங்கள் அன்பின் வாய்ஸ் ஆஃப் அனுஷான். பாய்.